இந்த SIR.
சார், இந்த SIR பணிகள் வந்து மிகவும் கடினமா இருக்கு வேலை அப்படின்னு சொல்லிட்டு வருவாய்த்துறை சங்கங்களுடைய கூட்டமைப்பு 42,000க்கும் மேற்பட்டோர் வந்து இன்னைக்கு அந்த SIR பணிகளை புறக்கணிச்சிருக்காங்க.
வருவாய்த்துறையில பணியாற்றுபவர்கள் ஒரு கல்வி அறிவு பெற்றவர்கள், அவர்களுக்கே அது சிரமம்னா அடித்தட்டில் இப்ப நீங்க ஹெல்த் ஆபீசர் இல்லை, லேபர், இந்த மாதிரி ஆட்களை அங்கன்வாடியில வேலை செய்யற நம்மளுடைய அக்கா தங்கைகள், சத்துணவு பணியில வேலை செய்யற அக்கா தங்கைகள், இவங்களை தான் நீங்க பணியமர்த்திருக்கிறீங்க. அப்ப அது எப்படி? அது தகுதி வாய்ந்த அதிகாரிகளினுடைய சான்றிதழ் அப்படின்னு சொல்றீங்க. இவர்களெல்லாம் தகுதி வாய்ந்தவர்கள் தானே இந்த பணியை செய்வதற்கு? நீங்க நல்லா யோசிச்சு பாருங்க. இப்ப பாரதிய ஜனதா இந்த SIRஐ கொண்டு வருது, சிறப்பு வாக்காளர் திருத்தத்தை கொண்டு வருது. செயல்படுத்துறது யாரு? நீங்க இப்ப GITல இருந்து அவங்க எல்லாம் வந்து நாங்க பணி செய்ய வரல, எங்களுக்கு அவங்க 10 கோரிக்கையை வைக்கிறாங்க. அதுல ஒன்று, எங்களுக்கு பழைய ஓய்வூதியத்தை நீங்க உறுதி செய்யுங்க, எங்களால பணிக்கு வர முடியல, சுமைன்னு சொல்றாங்க. நீங்க இந்த கோரிக்கையிலெல்லாம் புறந்தள்ளிட்டு வேலைக்கு வரலைங்கிறதுக்காக உடனே தலைமைச் செயலாளர் வந்து நீ வரலைன்னா உன் ஊதியத்தை துண்டிப்பேன் அப்படின்னா, இப்ப யார் இதை கடுமையா திணிச்சு இந்த SIR செயல்படுத்துறது யாரு? யாருன்னு சொல்லுங்க. மம்தா வந்து இப்ப செயல்படுத்த முடியாதுன்னு பேரணி மக்களை திரட்டி போகும்போது நீங்க ஒப்புக்கு ஒரு ஆர்ப்பாட்டத்தை போட்டுவிட்டு ஒரு உங்களோட கூட்டணி வச்ச கட்சியில கூப்பிட்டு பேசிவிட்டு இது இவ்வளவு தீவிரமா நீங்க திணித்து செயல்படுத்த வேண்டிய தேவை என்ன இருக்கு?